டியர் ஸ்டூடெண்ட்ஸ், வணக்கம். NEET தேர்வு எழுத தயாராக இருக்கிறீங்க. இந்த NEET தேர்வில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி கேள்விகள் வந்து அந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் நல்லா ஆன்சர் பண்ணி நல்ல மார்க் வாங்குறதுக்கு எங்கள் சேனல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். கடவுளுடைய கருணையினால எந்த ஒரு பயம் இல்லாமலும் பதட்டம் இல்லாமலும் எந்த ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமலும் நீங்கள் நல்ல முறையாக எக்ஸாம் எழுதுறதுக்கு அந்த ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம். அதே நேரத்தில் நம்ம எல்லா கேள்விகளும் எழுத முடியுமா அப்படின்னா ஒரு சில நாளாக எழுத முடியுங்க. பட் ஒரு சிலர் எழுதுறதுல கொஞ்சம் கொஞ்சம் தவறு பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். இதுதான் உண்மையும் கூட. அப்போது இந்த தவறு பண்ணும்போது ஒவ்வொரு கேள்விகளுக்கும் ஒரு மார்க் நமக்கு நெகட்டிவ் இருக்குங்க. அப்போ இந்த நெகட்டிவ் மார்க் எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா நல்லா எழுதி நிறைய நெகட்டிவ் மார்க் வாங்கிட்டோம்னா நம்ம மார்க் குறைஞ்சிரும். அப்போ இது தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இது ஒன்று பயப்படுத்துறதுக்காக கிடையாது, இதை தெரிஞ்சுக்கணும். எக்ஸாமினேஷனுக்கு போறதுக்கு முன்னாடி இதை தெரிஞ்சுட்டு போயிடுங்க அப்படிங்கிறக்காக இந்த வீடியோ. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு 180 கேள்விகள் நமக்கு கேட்குறாங்க. ஒரு மாணவர் 175 கொஸ்டின் அட்டன் பண்றாரு. பட் அதில் 170 கரெக்டாக எழுதிட்டார். 5 வந்து தப்பாயிருச்சு, 5 வந்து தவறாயிருச்சுன்னா அவருக்கு 675 மார்க் வருங்க. அதே இன்னொரு மாணவர் பாருங்க, 175 கேள்விகள் அட்டன் பண்றாரு, 160 கரெக்டாக எழுதுறாரு. அப்போ 15 கேள்விகள் தவறு பண்ணிடுறாரு. அப்போ அவருக்கு 625 மார்க்குங்க. பாருங்க, 175 175 அட்டன் பண்றாரு. ஆனா இங்க 170 கரெக்ட் பண்றாரு, இங்க 160 கரெக்ட் பண்றாரு. அப்போ எவ்வளவு மார்க் டிஃபரன்ஸ் ஏற்படுத்துது பாருங்க. அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நிறைய நெகட்டிவ் போகாத மாதிரி பார்த்துக்கணுங்க. அதே இன்னொருத்தர் 170 கொஸ்டின்ஸ் எழுதுறாரு, 180 தான் 170 எழுதிறாரு, 160 கரெக்ட் பண்றாரு. அப்போ 10 நெகட்டிவ் ஆகுது, அப்போ 630 மார்க் வருதுங்க. அதே இன்னொரு மாணவர் 170 அட்டன் பண்றாரு, 150 கரெக்ட் ஆகுது. புரியுதுங்களா? 170 அட்டன் பண்றாரு, 150 கரெக்ட் பண்றாரு. அப்போ 20 மைனஸ் ஆகுது, அப்போ 580. பாருங்க எவ்வளவு டிஃபரன்ஸ் ஏற்படுத்துதுன்னு. ஒரு 10 கொஸ்டின்ஸ் எவ்வளவு சேஞ்சஸ் ஏற்படுத்துதுன்னு பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 160 கொஸ்டின் அட்டன் பண்றாங்க, கரெக்டான 180ல 160 அட்டன் பண்றாங்க, பட் 150 கரெக்ட். அப்போ 590 மார்க் வருது. 10 தான் மைனஸ், கரெக்டாக 10 தான் மைனஸ் ஆகுது. அதே இன்னொரு மாணவர் 160ல 140 அட்டன் பண்றாரு, 160ல 140 கரெக்ட், 180 கொஸ்டின் அட்டன் இதுல 160 அட்டன் பண்றாரு, 140 கரெக்ட் ஆகுது, 20 மைனஸ் ஆகுது, 540 ஆயிடுது. அப்போ எவ்வளவு சேஞ்சஸ் கொண்டு வருது பாருங்க. அது இந்த நெகட்டிவ் அப்படிங்கிறது பயங்கரமான சேஞ்சஸ் கொண்டு வரும். இன்னொருத்தர் 150 கரெக்டாக அட்டன் பண்றாரு, அதுல 135 கரெக்ட். 150 அட்டன் பண்றதுல 135 கரெக்டு, அவருக்கு 525 மார்க் வருங்க. அதே நேரத்தில் இன்னொருத்தர் 120 கரெக்டாக இருக்கு, 150 தான் அட்டன் பண்றாரு, 120 கரெக்டாக இருக்கு, 30 கேள்விகள் தவறாயிடுச்சு, 450 ஆயிடுச்சுங்க.
இன்னொரு மாணவர் 150 அட்டன் பண்ணுறாங்க, 140 கரெக்டு, 10 தான் தவறு, 550 மார்க் வந்துடுது. அப்போது இந்த நெகட்டிவ் மார்க் எவ்வளோ இம்பேக்ட் பண்ணுது பார்த்தீங்கன்னா, அப்போது நெகட்டிவாக அட்டன் பண்ணாதது வரைக்கும் நமக்கு சேஃப். பட் அதே நேரத்தில் நீங்கள் நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்னா ஒரு 160லேருந்து 170 கொஸ்டின், 160 170 கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணி அதில் 10 கேள்விகளோ 20 கேள்விகளோ தவறாக இருந்ததுன்னா நமக்கு பிரச்சனை வராதுங்க. அப்போ ஒரு 170 கொஸ்டின்ஸ் நமக்கு அட்டன் பண்ணி 150யாவது கரெக்ட் ஆச்சுன்னா 580 வந்துருங்க. 160 கரெக்ட் ஆச்சுன்னா 630 வந்துடும். அப்போது இதில் வந்து நெகட்டிவ் மார்க்கை நம்ம குறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்க. நெகட்டிவ் மார்க்கை குறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ நல்லா தெரிஞ்சதெல்லாம் நல்லா அட்டன் பண்ணிட்டு ஒன்றுமே தெரியல அப்படின்னா விட்டுறணும். அப்போ ஆசிலேஷனாக இருக்குது அப்படின்னா அதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரெண்டு ஆன்சர் நமக்கு தெரியற மாதிரி இருக்குன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்போ இந்த நெகட்டிவ் மார்க் உங்களுடைய மொத்த மார்க்ல எவ்வளவு பாதிப்புகள் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இது பயப்படுத்துறதுக்காக கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.